திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமூல தேவநாயனார் திருத்தாள் போற்றி போற்றி. திருமூல தேவநாயனார் அருளிய திருமந்திரம் இரண்டாம் தந்திரத்தில் படைத்தல் என்ற தலைப்பில் உள்ள பாடல்கள் சில. உற்ற முப்பால் ஒன்று மாயால் உதயமாம், மற்றைய மூன்றும் மாயோதயம். விந்து பெற்றவள் நாதம் பரையில் பிறத்தலால் துற்ற பரசிவன் தொல்விளையாட்டிதே. மாயை முத்திரப்படும் என்பதும் அந்த மாயையின் பரம்பரையை சொல்லக்கூடியதுதான் இந்த பாடல். மாயையிலிருந்து சுத்தம், அசுத்தம், பிரகிருதி என்ற மூன்று பகுதிகள் தோன்றும். இந்த மூன்றான மாயைக்கு தோன்றும் இடமாக உள்ளது விந்து சக்தியாகும். இந்த விந்துவினை பெற்றவள் நாதசக்தி. அவள் பராசக்தியிலிருந்து பிறத்தலால் இங்கனம் தோற்றுவிக்கின்ற செயல் எல்லாம் பறையனது பறை பறையை தனது சக்தியாக உள்ள பரசிவத்தினுடைய விளையாட்டு ஆகும். மாயை ஒன்றே மலகன்மங்களோடு விரவாது இருப்பதும் விரவி நிற்பதும் விரவி தூள பரிணாமமாய் இருப்பதும் என்று மூன்று பகுதிகளை உடையது. மலகன்மங்களோடு விரவாது இருக்கக்கூடிய பகுதி சுத்த மாயை என்றும், விரவி நிற்கும் பகுதி அசுத்த மாயை என்றும், விரவி தூள பரிணாமமாய் இருப்பது பிரகிருதி மாயை என்றும் சொல்லப்படும். ஒன்று மாயால் உற்ற முப்பால் உதயமும் என்று கூறியிருக்கிறார். மாயோதயம் மற்றைய மூன்றும் என்றது மாயையானது விந்து சக்தியிலிருந்து தோன்றும் என்பதும், பரசிவன் பறை நாதம் விந்து மாயை என தோற்ற முறையை சொல்லக்கூடியது. உற்ற துற்ற அப்படிங்கிறது பொருந்திய என்ற பொருள்படும். பறையை சக்தியாக பொருந்தி நின்று இறைவன் செயல்புரிகின்றார் என்பதை தான் இதை சொல்லுது. இதே கருத்துடைய சிவஞான சித்தியார் பாடல், விந்துவின் மாயையாகி மாயையின் அவ்வியத்தம் வந்திடும், விந்து தன்பால் வைகரி ஆதி மாயை முந்திடும் அராகமாதி முக்குண மாதி மூலம் தந்திடும் சிவனவன் தன் சந்நிதி தன்னின் நின்றே.
சுத்தமாயை, அசுத்தமாயை, பிரகிருதி மாயை இவை மூன்றும் பிரபஞ்ச தோற்றத்திற்கு முதல் காரணங்களாகும். அவற்றின் காரியம் சுத்த பிரபஞ்சம், சுத்தா சுத்த பிரபஞ்சம், அசுத்த பிரபஞ்சம். அசுத்த மாயையில் நாதமும், நாதத்திலிருந்து விந்துவும், விந்துவிலிருந்து சூக்குமை, பைசந்தி, மத்திமை, வைகரி என்ற நான்கு வாக்குகளும் நான்கு வாக்குகளும் தோன்றும். இவை நான்கும் சுத்த மாயா காரியமாகிய சுத்த பிரபஞ்சம். காலம், நியதி, கலை, வித்தை, அராகம் என்ற ஐந்தும் அசுத்த மாயையிலே தோன்றும் சுத்தா சுத்த பிரபஞ்சம். இந்த தத்துவங்கள் ஐந்தும் அசுத்த மாயையில் இருந்து பிரகிருதி தோன்றுவதற்கு முன்னர் தோன்றுவன ஆகும். பிரகிருதியில் தோன்றும் தத்துவங்கள் குணத்தத்துவமும் புத்தி, அகங்காரம், மனம் என்னும் அந்த கரணங்களும் ஞானேந்திரியம் ஐந்து, கண்மேந்திரியம் ஐந்து, தன்மாத்திரை ஐந்து, பூதம் ஐந்து என இருபத்தி நான்கும் அசுத்த பிரபஞ்சமாகும். பரமசிவன் ஐந்தொழில்களும் செய்யும் பொருட்டு சக்தி காரிய அருட்திருமேனி கொண்டு தானே சுத்த பிரபஞ்சத்தையும் அனந்த தேவரை அதிட்டித்து நின்று சுத்தா சுத்த பிரபஞ்சத்தையும் ஸ்ரீகண்டரை அதிட்டித்து நின்று அசுத்த பிரபஞ்சத்தையும் காரியப்படுத்துவார். மூவகை பிரபஞ்சமும் சிவ சந்நிதியின்றி தொழிற்படா என்பதை இந்த பாடல் தெரிவிக்கின்றது. அடுத்த பாடல். ஆகாயம் ஆதி சதாசிவர் ஆதி என் போகாத சத்தூட் போந்துடன் போந்தனர் மாகாய ஈசன் அரண் மால் பிரம்மனா ஆகாயம் பூமி காண அளித்தலே. ஆகாயம் முதலான பஞ்சபூதங்கள்னா என்ன? சதாசிவர் முதலான பஞ்சமூர்த்திகள் என்ன? இவர்கள் என்றும் அழிவில்லாத மாயாசக்தியில் தோன்றி விரைந்து வந்தவர்கள். மகேசன், ருத்திரன், மால், பிரம்மன் இவர்களால் ஆகாயம் முதல் மண் ஈரான பூதங்கள் புலனாகும்படி படைத்தல் ஆகும். ஆகாய மாதியன் சதாசிவராதியன் என்றது இப்பூதங்கட்கும் சதாசிவர் முதலிய பஞ்சமூர்த்திகளுக்கும் உள்ள தொடர்பு என்ன என்பதை கூறுகிறது. போகாத சக்தி என்றால் நித்தியமான மாயசக்தி. சதாசிவன் சதாசிவனது சக்தி மனோன்மணி, மகேஸ்வரனது சக்தி கௌரி, ருத்ரனின் சக்தி உமை, மாலின் சக்தி லட்சுமி, அயனின் சக்தி சரஸ்வதி. சதாசிவன் ஆதியர் தோன்றும் முறை ஆவது ஞானமும் இச்சையும் சமமாய் ஒத்த நிலையில் சதாசிவரும், அவரிலிருந்து மகேஸ்வரர், அவரிலிருந்து ருத்திரர், அவரிலிருந்து திருமால், அவரிலிருந்து அயன் என தோன்றுவர். அதாவது சதாசிவரிலிருந்து மகேஸ்வரர், மகேஸ்வரரில் இருந்து ருத்திரர், ருத்ரரில் இருந்து திருமால், திருமாலில் இருந்து அயன் தோன்றுவர். இவர்கள் ஐவருள் மகேசர், ருத்திரன் முதலியோர் இறைவனுடைய நவதரு பேதங்களில் சகல வடிவங்கள் நான்குனுள் உட்பட்டது. சுத்த வித்யா தத்துவங்களில் இருக்கக்கூடிய காரணேஸ்வரர்கள் ஆவார்கள். சகலரில் தவ விசேஷ விசேஷத்தால் அதிகாரம் பெற்ற காரியேஸ்வரர்கள் அல்லர். சகலராக இருந்து தவம் செய்த காரணத்தால் அதிகாரம் பெற்ற காரியேஸ்வரர்கள் அல்ல இவர்கள். சதாசிவர் வந்து அருவுருவ வடிவமும் மற்ற நான்கும் உருவ வடிவமும் ஆகும் என்று இந்த பாடல்கள் நமக்கு காட்டுகின்றன. திருச்சிற்றம்பலம். அடுத்த பதிவில் பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.